புதுச்சேரியில் முன்விரோதம் காரணமாக பெயிண்டரை சரமாரியாக அரிவாளால் வெட்டிய மர்ம நபர்களை கைது செய்ய வலியுறுத்தி உறவினர்கள் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அக்பர் அலி வழங்கிட கேட்கலாம். அக்பர் அலி, வணக்கம். தற்போது வெட்டப்பட்ட நபர் நிலை என்ன? இந்த சம்பவத்தின் மீது என்ன நடவடிக்கை காவல்துறையினர் மேற்கொண்டிருக்கிறார்கள்? உறவினர்களின் கோரிக்கை என்ன?
வணக்கம். புதுச்சேரி கரையம்புத்தூர் பகுதியில் பெயிண்டரை மர்ம கும்பல் வெட்டி படுகொலை செய்யப்பட்டது செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் அதாவது மர்ம கும்பலை கைது செய்ய வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்ட நிலையில் வெட்டு காயங்களுடன் பெயிண்டர் பேசும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கரையம்புத்தூர் பாகூர் மெயின் ரோட்டை சேர்ந்தவர் மதன் பெயிண்டர் தொழில் செய்து வருகிறார். இவர் நேற்று நள்ளிரவு அதே பகுதியில் உள்ள தனியார் பாரில் மது அருந்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சிலர் மதனை வெளியே வரும்படி அழைத்துள்ளனர். தன்னை கொலை செய்ய திட்டத்துடன் வந்ததை அறிந்த மதன் அங்கிருந்து தப்பி ஓட முயன்ற போது அந்த கும்பல் மதனை சுற்றி வளைத்து சராமாரியாக வெட்டி அங்கிருந்து தப்பிச் சென்றது. இதில் பலத்த காயமடைந்த மதன் ரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையில் தகவல் அறிந்து வந்த கரையம்புத்தூர் போலீசார் மதனை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தற்போது தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து முதற்கட்ட விசாரணை செய்ததில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு கரையம்புத்தூர் பகுதியில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் கோவில் திருவிழாவில் நடைபெற்ற கரகாட்டத்தில் அருகே உள்ள தமிழக பகுதியான கிளிஞ்சிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் அங்கு வந்து நடனமாடியுள்ளனர். அப்போது மதனுக்கும் அவர்களுக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அவர்கள் மதனை கொலை செய்ய முயற்சி செய்ய வந்திருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் அவர்களை கைது செய்த பிறகே முழு விவரம் வரும் தெரிய வரும் என போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மதனை வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்த கும்பலை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கரையம்புத்தூர் பேருந்து நிலையம் அருகே மதனின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் துணை சபாநாயகருமான ராஜவேலு மற்றும் காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் ஆகியோர் மறியலில் ஈடுபட்ட மதனின் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொலை முயற்சியில் ஈடுபட்ட கும்பலை விரைந்து கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்த பின் சாலை மறியலை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். இந்த மறியல் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் வெட்டு காயங்களுடன் பெயிண்டர் மதன் பேசும் வீடியோவும் வெளியான நிலையில் இது புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி அக்பர் அலி.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.